Vedasandur அருகே கிணற்றுக்குள் தவறி விழுந்த பசுவை தீயணைப்புத்துறை வீரர்கள் உயிருடன் மீட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா வள்ளிப்பட்டியைச் சேர்ந்தவர் விவசாயி மணி. இவர் தனது தோட்டத்தில் பசு மாடுகளை வைத்து வளர்த்து வருகிறார். இந்த நிலையில் இன்று மாலை மணி வளர்த்த பசு ஒன்று தோட்டத்தில் இருந்த கிணற்றின் அருகே மேய்ந்து கொண்டு இருந்தது. அப்போது திடீரென பசு திடீரென நிலை தடுமாறி ஐம்பது அடி ஆழ கிணற்றுக்குள் தவறி விழுந்தது. பசுவின் அலறல் சத்தம் கேட்டு மணி சென்று பார்த்தபோது பசு கிணற்று தண்ணீரில் தத்தளித்துக் கொண்டிருந்தது தெரியவந்தது. இதுகுறித்து மணி வேடசந்தூர் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தார். சம்பவ இடத்திற்கு வந்த வேடசந்தூர் தீயணைப்புத்துறை நிலைய அலுவலர் ஜேம்ஸ் அருள் பிரகாஷ் தலைமையிலான வீரர்கள் கிணற்றுக்குள் இறங்கி கயிறு கட்டி கிராம மக்கள் உதவியுடன் பசுவை உயிருடன் மீட்டு உரிமையாளரிடம் ஒப்படைத்தனர்.
அங்கிட்டு கொண்டு போயிருங்கப்பா, அங்கிட்டு கொண்டு போயிரு. ஏய், கயிறை ஃபுல்லாக அறுத்து விடுப்பா.